அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் இப்னி மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அனின் நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் இன்ன சிதுக யஹ்தி இலல் பிர்ரி வ இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னா வ இன்னர் ரஜுல ல யஸ்துகு ஹத்தா யுக்தப இன்தல்லாஹி சித்தீகா வ இன்னல் கிதுப யஹ்தி இலல் ஃபுஜூர் வ இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன் நார் வ இன்னர் ரஜுல ல யக்துபு ஹத்தா யுக்தப இன்தல்லாஹி கஸ்ஸாபா. முத்தஃபகுன் அலைஹி. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்ததாக ஹஜ்ரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். உண்மை நன்மையின் பக்கம் வழிகாட்டும், நன்மை சுவனத்தின் பக்கம் வழிகாட்டும். ஒரு மனிதன் உண்மை உரைப்பவனாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலேயும் அவன் உண்மையாளர், வாய்மை உள்ளவன் என்று பதிவு செய்யப்பட்டு விடுவான். பொய் பாவத்தின் பக்கம் வழிகாட்டும், பாவம் நரகத்தின் பக்கம் வழிகாட்டும். ஒரு மனிதன் பொய் பேசக்கூடியவனாகவே இருந்தால் அல்லாஹ்விடத்திலேயும் அவன் பொய்யனாக பதிவு செய்யப்பட்டு விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள். ஹதீஸின் வாயிலாக நாம் அறிய முடிவது என்னவென்றால், நம்மால் இயன்ற அளவுக்கு உண்மையே பேச வேண்டும். நம்முடைய நாவுகளிலிருந்து பொய்யான பேச்சுக்கள் வெளிப்படவே கூடாது. அது நரகத்திலே கொண்டு போய் சேர்த்து விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறார்கள். காரணம், குரானிலேயும் ஹதீஸிலேயும் உண்மை உரைப்பதை நமக்கு மிகவும் வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சாதிக்கீன்களாக சித்திகீன்களாக நாம் உருவெடுக்க வேண்டும். உண்மை உரைப்பவர்கள், மெய் உரைப்பவர்கள், சத்தியத்தையே பேசக்கூடியவர்கள், இல்லாததையும் பொல்லாததையும் பேசாதவர்கள் என்கின்ற பெயர் நாம் எடுக்க வேண்டும். அதனுடைய நன்மைகள் என்ன என்பதைத்தான் இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. உண்மை நன்மையின் பக்கம் வழிகாட்டும், நன்மை சுவனத்தின் பக்கம் வழிகாட்டும். ஒரு மனிதன் உண்மை உரைப்பவனாகவே இருந்தால் அல்லாஹ்விடத்திலே அவன் உண்மை உரைப்பவன் என்ற பெயர் பெற்று விடுவான். பொய் இருக்கிறதே அது பாவத்தின் பக்கம் வழிகாட்டும், பாவம் இருக்கிறதே அது நரகத்தின் பக்கம் வழிகாட்டும். ஒருவன் பொய்யுரைப்பவனாக இருந்தான் என்றால் அல்லாஹ்விடத்திலேயும் பொய்யுரைப்பவன் என்கின்ற பெயரை பெற்று விடுவான். ஹதீஸில் நாம் என்ன தெரிய முடிகிறது? அல்லாஹ்விடத்திலே எப்படி உண்மை உரைப்பவன் பொய்யுரைப்பவன் என்று பதிவு செய்யப்படுகிறானோ மக்கள் மத்தியிலையும் அவன் அப்படி பிரபல்யமாக ஆகிவிடுவான். இவன் பேசினால் உண்மையைத்தான் பேசுவான், சத்தியத்தை தான் பேசுவான், பொய் புரட்டுகளிலே ஈடுபட மாட்டான் என்று மக்களும் பேச ஆரம்பித்து விடுவார்கள். எப்போது அல்லாஹ்விடத்திலே அவன் நல்லவன் என்று பதிவாகிறானோ அப்போது மக்களிடத்திலேயும் அவன் நல்லவன் என்று பதிவாகி விடுவான்.
அதே போன்று ஒருவன் பொய்யே பேசிக்கொண்டிருந்தான், வாயெல்லாம் பொய் என்று சொல்வார்கள் அல்லவா, பேசிக்கொண்டிருந்தான் என்றால் அவன் ஒரு பொய்யனாக புழுகனாக இருந்தான் என்றால் அல்லாஹ்விடத்திலே அவன் பொய்யன் என்று பதிவு செய்யப்படுவதோடு மக்கள் மத்தியிலேயும் அவன் மதிப்பிழந்து போய்விடுவான். இவன் எதை சொன்னாலும் பொய்யாகத்தான் பேசுவான் என்கின்ற பெயர் அவனுக்கு உண்டாகிவிடும் என்று பார்க்கிற போது நாம் நம்முடைய உலமாக்கல் பேரறிஞர்கள் நமக்கு எதை உணர்த்துகிறார்கள்? ஒருவன் பொய் பேசுவதையே பழக்கமாக வைத்திருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நேரம் வருகிறது, உண்மையை பேசுகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள், சத்தியத்தை பேசுகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதும் கூட மக்கள் நம்ப மாட்டார்கள். இவன் பொய் பேசுகிற பழக்கம் உள்ளவன் எங்கே இவன் உண்மையை பேசப் போகிறான் என்று. உண்மை பேசுகிற தருணத்திலேயும் கூட அவன் ஏற்கப்படாமல் போகிறான், மதிக்கப்படாமல் போகிறான். அப்படியானால் நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கேட்க வேண்டும். யா அல்லாஹ், பொய்யுரைப்பதிலிருந்து என்னுடைய நாவுகளை நீ காப்பாற்றுவாயா. அல்சினத்தனா மினல் கதிப். அல்சினத் என்றால் நாவுகள், லிசானுடைய பன்மைதான் அல்சினா. எங்களுடைய நாவுகளை பொய்யுரைப்பதிலிருந்தும் பாதுகாப்பாயாக என்று இயன்ற மட்டும் நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உண்மையை பேச வேண்டும். மூன்று சந்தர்ப்பங்களில் மட்டும் லேசுமாசாக பொய் பேசுவதற்கு நம்முடைய மார்க்கத்திலே அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன மூன்று சமயங்கள்? போர்க்களம், புனித போர்க்களம், எதிரிகள் நம்மை தாக்க வருகிறார்கள். அந்த நேரத்திலே அந்த எதிரிகளை திசை திருப்புவதற்காக வேண்டி பேசுவது. இதோ உனக்கு பின்னால் எதிரி வருகிறான் பார், உன்னை தாக்க ஆள் வருகிறான் பார் என்று. அந்த நேரம் அந்த நேரத்திலே இப்படி ஒரு வார்த்தையை பேசுவது தவறு ஒன்றுமல்ல. இது ஒரு சாணக்கியத்திலே சேர்க்கப்படுகிறது. அதே போன்றுதான் மக்கள் மத்தியிலே சுலுகை ஏற்படுத்துவது, இணக்கத்தை ஏற்ப இரு குடும்பங்களுக்கு மத்தியிலே பிரச்சனை என்றால் இந்த குடும்பத்தை பற்றிய நல்ல விஷயங்களாக அவர்களிடத்திலே சொல்வது, அந்த குடும்பத்தை பற்றிய நல்ல விஷயங்களாக இவரிடத்திலே சொல்லுவது, சற்று கூடுதலாகவே நல்ல விஷயங்களாகவே பேசுவது. கூடுதல் என்று வருகிற போது அதிலே சற்று பொய் கலப்பு இருக்கும். ஆனால் நோக்கம் என்ன? இரு குடும்பத்தினருக்கு மத்தியிலே, இரு நண்பர்களுக்கு மத்தியிலே, இரு சமூகத்துக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்துவது. இந்த நேரத்திலே பேசுகிற அந்த சிறு சிறு பொய்களையும் அல்லாஹ் மன்னித்துக் கொள்கிறான். அதே போன்று ஒரு கணவன் தம்முடைய மனைவியிடத்திலே அந்த மனைவியை திருப்திப்படுத்த, ஒரு மனைவி தம்முடைய கணவனிடத்திலே ஒரு மனைவி தம்முடைய கணவனிடத்திலே அந்த கணவனை திருப்திப்படுத்த சிறு சிறு பொய்களை பேசிக்கொள்வது. அப்படி பேசும்போது அந்த இருவருக்கு மத்தியில ஒரு இணக்கமான ஒரு வாழ்க்கை உண்டாகும் என்பதற்காக வேண்டிதான். சில குடும்பங்கள்ல இணக்கமே இல்லாமல் இருக்கிறது, அதிகம் அதிகமான பேச்சுக்கள், மனக்கசப்புகள் இருக்கிறது. இரவில பத்து மணிக்கு பிரான்சிலிருந்து ஒரு நண்பர் போன்ல அழைத்து பேசுகிறார்கள். நிம்மதியே இல்லை ஹசரத், குடும்பத்திலே நிம்மதியே இல்லை, அந்த அளவுக்கு குடும்பத்திலே பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது, சண்டை சச்சரவுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று அவர் சொல்ல போது இந்த ஹதீஸை நாம் ஞாபகப்படுத்தினோம்.
நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் சில சமயங்களில் சிறு சிறு பொய்கள் மூலமாக உங்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்பு இருக்குமானால் இணக்கத்தை ஏற்படுத்தி, இதற்கு ஹதீஸ் ஆதாரம் இருக்கிறது. உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உரைக்க நான் கேட்டிருக்கிறேன், ஒருவனை பொய் என்று சொல்ல முடியாது. மக்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி, நன்மையை வளர்ப்பதற்காக வேண்டி அவன் ஹைரை பேசினான் என்றால் அவன் பொய்யன் அல்ல என்றார்கள் நாயகம். உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்வதோடு இந்த விஷயத்தையும் சேர்த்து சொல்கிறார்கள். நா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மூன்று சந்தர்ப்பங்களில் மட்டும் லேசான பொய்கள் உரைப்பதற்கு அனுமதி அளித்தார்கள். நம்ம ஒன்று போர்க்களம், நம்பர் இரண்டு மக்களுக்கு மத்தியிலே சுமூகத்தை ஏற்படுத்துவது. நம்மிடத்திலே பஞ்சாயத்துகள் வருகின்றன, பைசலாக்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. அப்போது சில பிளஸ் பாயிண்ட்ஸாக பேசுவது, ஊதி ஊதி பெரிதாக்கி விடுகிறார்கள், சின்ன விஷயத்தையும் பூதகாரமாக ஆக்கி விடுகிறார்கள் என்கிற நிலைமை இல்லாமல் பிளஸ் பாயிண்ட்ஸாக பேசி பாசிட்டிவாக பேசி அவர்களுக்கு மத்திய இணக்கத்தை உண்டாக்குவது. மற்றும் குடும்ப வாழ்க்கையில ஃபேமிலி சுச்சுவேஷன்ல இப்படி ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது கணவன் மனைவிடத்திலே, மனைவி கணவனிடத்திலே சிறு சிறு பொய்கள் பேசி தங்களுக்கு மத்தியில ஒரு சௌஜன்யத்தை ஏற்படுத்துவது, இதற்கு மட்டும்தான் அனுமதி அளிக்கிறது, அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது என்று அதற்கு உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பேசு. இது போன்ற இந்த நடைமுறைகளை ஷரியத்தினுடைய இந்த வழிகாட்டுதல் நம்ம வாழ்க்கையிலே கடைபிடித்தோம் என்றால் அல்லாஹ்வுடைய கிருபையினாலே குடும்பங்கள் இணக்கமா இருக்கும், சமூகங்களும் இணக்கமா இருக்கும். குறிப்பாக நாம் பொய் பேசும்போது அந்த பொய்யை நம்முடைய பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. பிள்ளைகளுக்கு மத்தியிலே சில சந்தர்ப்பங்கள்ல நம்ம யாராவது தேடி வந்தால் நாம் சொல்லி அனுப்புவோம் பிள்ளைகளிடத்திலே, அவர் இல்லை என்று, அத்தா இல்லை என்று சொல்லுங்கள் என்று நாம் சொல்லி அனுப்புவது உண்டு. பிள்ளைகளிடத்திலேயே நாம் இப்படி பேசுவது உண்டு, நமக்கிடையிலே பிள்ளைகளுக்கு மத்தியிலே பேசுவது உண்டு. இப்படி பேசுகிற போது பிள்ளைகளிடத்திலேயும் அந்த பொய் பேசுகின்ற பழக்கம் வந்துவிடும். இது அப்துல்லா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுடைய இல்லத்திற்கு வந்தார்கள். அப்போது நான் சபிய சகீராக இருந்தேன், சிறுவனாக இருந்தேன். நான் விளையாட புறப்பட்டேன். அப்போது என் தாய் சொன்னார்கள், யா அப்துல்லா தால் வா, அத்தா ஊத்தியக்க, உனக்கு சில பொருள்களை தருகிறேன், நீ வெளியே போகாதே, விளையாட போகாதே என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன் கேட்டார்கள். உடனே அந்த அந்த சந்தர்ப்பத்திலே பெருமானார் அமைதியாக இருக்கவில்லை. ஒரு வினா கேட்கிறார்கள், மாதா அறத்தான் தூத்தியவு, நீ என்ன கொடுக்க விரும்பினா என்று கேட்டார்கள். அதாவது பிள்ளைகளிடத்திலே இப்படி பவ்யமாக லாபகமாக பேசுவது உண்டு. வீட்டிலே இருப்பா, உனக்கு அது தர்றம்பா இது தர்றம்பா என்று. அந்த நேரத்திலே கூட உண்மையை பேச வேண்டுமா, நீ என்ன கொடுக்க விரும்பினா என்று கேட்டார்கள். அப்போது அந்த அம்மா சொன்னார்கள், தமரா. அந்த நேரத்தில் பேரிச்சம்பழம் தான் இன்றைக்கு சாக்லேட் போன்றிருந்தது, தமர் கொடுக்க நான் விரும்பினேன் என்று சொன்னார்கள். அப்போதான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அமா அன்னைக்கு லம் தஃபாலி, தமர் தருவதாக நீ சொன்னாய் அல்லவா, ஈத்த பேரித்தம்பழம் தருவதாக நீ சொன்னாய் அல்லவா, நீ மட்டும் தந்திருக்காவிட்டால் என்ன ஆயிருக்கும், துக்தபு அலைக்க கதிபா, நீ பொய் சொன்னதாக உன்னுடைய ஆமால் ஏட்டிலே அமல்கள் ஏட்டிலே எழுதப்பட்டு போயிருக்கும் என்றார்கள் பெருமானார். ஒரு சின்ன விஷயம் இது, சர்வசாதாரணமா இன்றைக்கு நம்முடைய குடும்பங்கள்ல நடைபெற்று கொண்டிருக்கிறது. சாதாரணமாக பிள்ளைகளை வைத்துக்கொண்டு, ஆம், பேரப்பிள்ளைகளை வைத்துக்கொண்டு பொய் பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளிடத்திலேயும் அவர்களை ஏமாற்றுவதற்காக சில கைங்கரியங்களை கையாளுகிறார்கள். இதையெல்லாம் நாம் இயன்ற மட்டும் தவிர்க்க வேண்டும். இதை பிள்ளைகள் பின்னால் கற்றுக்கொண்டு அவர்களுக்கு பொய் என்பது சர்வ சாதாரணமாக ஆகிவிடும். பிள்ளைகள் நாம் எடுத்த மாத்திரத்தில் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நாம் வளர்க்க வேண்டியிருக்கிறது. எந்த முறையில நாம் வளர்க்கிறோமோ அந்த முறையில அவருடைய வளர்ப்பு வளர்ச்சி அமையும். இன்றைக்கு லால்பேட்டையில ஒரு மூன்று நான்கு சிறுவர்கள் நீரில் மூழ்கி இறந்து போயிருக்கிறார்கள் என்றால் அந்த பிள்ளைகளுடைய வளர்ப்பு முறை, பகல் நேரத்தில் அவர்கள் வெளியே கிளம்பி போயிருக்கிறார்கள், பல மணி நேரம் ஆகிவிட்டது, பிள்ளைகள் எங்கே போனார்கள் என்ன ஆனார்கள் என்று விசாரிக்கவில்லை. கடைசியிலே மையத்தாக பிள்ளைகள் வருகிறார்கள். பிள்ளைகளுடைய வளர்ப்பில் நாம் மிகவும் க கவனம் எடுக்க வேண்டியிருக்கிறது. அவர்கள் குளிக்கின்ற அந்த இடங்கள் கூட ஒரு சுத்தமான இடமாக இல்லை. ஒரு அசுத்தமான இடங்களில் சென்று பிள்ளைகள் குளிப்பது பின்னால் தான் தெரிய வருகிறது. ஒவ்வொரு விஷயத்திலையுமே நாம் தனி கவனம் எடுக்க வேண்டியிருக்கிறது. மொத்தத்திலே பார்க்கிற போது இந்த உலகத்திலே நம்மால் இயன்ற அளவுக்கு நம்முடைய நாவுகளிலே பொய் வரக்கூடாது, புரட்டுக்கள் வரக்கூடாது, ஏமாற்று வார்த்தைகள் வரக்கூடாது. அப்போதுதான் நாம் மக்கள் மத்தியிலையும் நல்ல ஒரு பெயரை பெற முடியும், அல்லாஹ்விடத்திலேயும் சித்திக் என்கிற பெயரை பெற முடியும். சித்திக் என்றால் உண்மையே உரைப்பவன், வாய்மையை பேசக்கூடியவன் என்கின்ற அந்த நல்ல பெயரோடு நாம் அல்லாஹ்வை சென்று அடைய முடியும். அந்த நற்பாக்கியங்களை பெறுவதற்கு முயற்சிப்போமாக. அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா.